வெற்றி, இன்னைக்கு என்ன லஞ்ச் கொண்டு வந்திருக்கீங்கப்பா?
மேம், மசாலா முட்டை இல்லை.
ஆம்லெட்டா? Rice?
Lemon rice ma'am.
Lemon rice, very good. நீங்கப்பா?
மசாலா முட்டை மேம். பட்டாணி குழம்பு.
பட்டாணி குழம்பு, வெரி குட். பயிர் கொண்டு வந்திருக்காரு, வெரி குட், சூப்பர். நீங்கப்பா?
வெஜிடபிள்.
ஓ, வெஜிடபிள் பிரியாணி, பச்சடி, தயிர் பச்சடி, வெரி குட். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியதானே, பத்துமா?
போயிட்டா மேம். போதும் மேம், இது என்ன உங்களுக்கு?
சரி சரி. ருத்ரன், என்ன வீட்டில் இருந்து இன்னைக்கு கொண்டு வரலையா? ஸ்கூல் சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
மேம், நான் தான் மேம் அம்மாட்ட கேட்டேன் மேம்.
எங்க?
நான் தான் மேம் அம்மாட்ட கேட்டேன்.
ஏன் அம்மா சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சா?
இல்லை மேம், சத்துமா வாங்கிட்டேன்.
சரி சரி, சாப்பிடுங்க. ஜெயதேவ் வீட்டு சாப்பாடு வேற, சத்துணவு வேற. எக்கு, அப்பளம் எல்லாமே வச்சுக்கிட்டாரு, வெரி குட். நீங்கப்பா சக்தி? வெரி குட். இதே திறங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன்.
Very good. பீட்ரூட்டா? Super, very good. நீங்கப்பா மதன், விஷ்ணு? பச்சை மொச்சை குழம்பு.